முருகப்பெருமானுடைய ஆலயங்கள்ல காலையில நடைபெறக்கூடிய தரிசனத்துக்கு விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேரு. சில கோவில்கள்ல விஸ்வரூபம்னே எழுதி போட்டிருப்பாங்க, சில கோவில்கள்ல திருவனந்தல் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்க. இது கோவிலுக்கு கோயில் மாறுபடும். இப்போ முருகப்பெருமானுடைய கோவில்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா திருச்செந்தூர்ல விஸ்வரூப தரிசனம் அப்படின்னே சொல்லி நாம பார்க்க முடியும். பழனியிலையும் விஸ்வரூப தரிசனம்னு பார்க்கலாம். ஆனா பழமுதிர்ச்சோலை போனீங்கன்னா திருவனந்தல் பூஜை அப்படின்னு அந்த பூஜைக்கு பேரு. இந்த விஸ்வரூப தரிசனம்னா என்ன, அதை பத்தி ஏன் இப்ப சொல்லணும்னு நான் நினைச்சேன் அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு. ஒரு அன்பர் ஒருத்தர் ஒரு பிரச்சனைன்னு சொன்னார். அப்போ அவருக்கு நான் சொன்னேன், நீங்க உங்க ஊர்ல பக்கத்துல இருக்கிற முருகர் கோயிலுக்கு போங்க, காலையில முதன் முதல்ல இந்த விஸ்வரூப தரிசனத்தை பாருங்க, முருகப்பெருமான் கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லுங்க, சரியாயிடும். உடனே அவர் கேட்டாரு, அப்படின்னா என்னன்னே எனக்கு தெரியாதே அப்படின்னார். இந்த மாதிரி நிறைய பேரு விஸ்வரூபம்னா என்னன்னே தெரியாது தெரியாது தெரியாதுன்றாங்க. அதனாலதான் ஓ தெரியாமலே இன்னும் நிறைய பேருக்கு இருக்கு, அதை நாம சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான் விஸ்வரூபம் என்றால் என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துறேன். முருகப்பெருமான் தன்னுடைய அவதாரத்துல விஸ்வரூப தரிசனம் அப்படிங்கிறத கந்தபுராண நூல்ல நம்ம படிக்கும் போது சில இடங்கள்ல அவர் நமக்கு காட்டுகிறார். தேவர்களுக்கு தான் யார் என்பதை புரிய வைப்பதற்காக விஸ்வரூபமாகி காட்டுறாராமா. ஏன்னா தேவர்கள் மனசுல, அதுவும் குறிப்பா தேவேந்திரன் மனசுல ஒரு சந்தேகம் இருந்தது. சிவபெருமானுடைய சக்தி இல்லாத இன்னொரு சக்தி என்னை அழிக்க முடியாது அப்படின்னு வரம் வாங்கி இருக்கிற சூரபதுமன் கிட்ட ஒரு சின்ன குழந்தைய முருகப்பெருமான அனுப்புறாரே சிவபெருமான், இவர் எப்படி நம்மளை காப்பாத்திடுவாரு அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தது. அவர் முருகனை எப்படி பாக்குறாரு? ஏதோ ஒரு குட்டி குழந்தை, சின்ன பையன் அப்படின்னு நினைச்சு பாக்குறார். இந்த எண்ணம் தேவர்களுக்கும் இருந்தது. அதனால சுவாமி என்ன பண்ணாரா, தேவாதி தேவர்கள் எல்லாம் தான் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஒரே உருவமாக விஸ்வரூபமாக அவர் காட்சி தருகிறாராம். எம்பெருமான் விஸ்வரூப தரிசனம் காட்டினார் அப்படின்னா எப்பேற்பட்ட கருணையின் பிம்பமானவர் முருகப்பெருமான். பக்தருக்கு இல்லைங்க, பகைவனுக்கும் கருணை காட்டுவதில் நம் கந்தக்கடவுளை போல இணை வேற யாரையுமே சொல்ல முடியாது. அப்பேற்பட்ட முருகப்பெருமானுடைய விஸ்வரூப தரிசனத்தை நாம் அதிகாலையில இரவு சுவாமிக்கு அந்த பள்ளியேற பூஜையெல்லாம் நிறைவு பண்ணிட்டு அடுத்த நாள் காலையில வந்து அந்த கோயிலுடைய நடை திறப்பாங்க. திறந்த உடனே சிரிச்ச முகமா அப்படியே கோடி சூரிய பிரகாசத்தோட நம்மளுடைய பிரச்சனை எல்லாம் நான் சரி பண்ணிடுறேன், நான் இருக்கேன் அப்படின்னு சுவாமி காட்டுறார் பாருங்க. அந்த தரிசனத்துக்கு தான் விஸ்வரூப தரிசனம் அப்படின்னு பேரு.